Mahabharata போர்க்களத்தில் துரியோதனன் என்ன பேசிக் கொண்டிருந்தான் என்பதை சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு விளக்கி சொல்லிக் கொண்டிருந்தார். இதன் தொடர்ச்சியாகவே மூன்றாவது ஸ்லோகம் அமைந்துள்ளது. பஷ்யைதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் வியூடாம் துருபதபுத்திரனே தவ சிஷ்யேன தீமதா. அதாவது இதன் பொருள், ஆச்சாரியரே, துருபத மன்னனின் புதல்வனாகிய திருஷ்டத்யும்னன் உங்கள் புத்திசாலி சீடனாக இருந்தான். அவன் பாண்டவர்களின் படைகளை அணிவகுத்து அவர்களோடு போரிட நிற்கிறான். அந்த படையை கொஞ்சம் பாருங்கள் என்று துரியோதனன் துரோணாச்சாரியாரை பார்த்து சொல்வதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இந்த இடத்தில் நாம் இந்த சூழ்நிலையை பற்றி சற்று விரிவாக பார்க்க வேண்டும். துரோணாச்சாரியார் மிகச்சிறந்த தளபதி, மிகச்சிறந்த போர் வீரர். அவர் அந்தணராக இருந்தாலும் சத்திரியரை போல் போரிடக்கூடிய திறன் பெற்ற ஒரு மனிதர். அப்படிப்பட்ட துரோணாச்சாரியாருக்கு அர்ஜுனனின் மனைவி திரௌபதியின் தந்தையான துருபத மன்னனுடன் ஒரு பகை இருந்தது. அந்த விரோதத்தின் காரணமாக துருபதன் ஒரு பெரிய பூஜை செய்து அந்த துரோணாச்சாரியாரை கொல்லும் சக்தி பெற்ற ஒருவன்தான் எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கடவுளிடம் கோரிக்கை வைத்து அந்த வல்லமை பெற்ற ஒருவன் துருபதனுக்கு மகனாக பிறந்தான். அந்த மகனின் பெயர்தான் திருஷ்டத்யும்னன். குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் இதே திருஷ்டத்யும்னன் போர்க்கல்வி கற்றுக்கொள்வதற்காக துரோணாச்சாரியாரிடம் கொண்டு சேர்க்கப்பட்டான். துரோணாச்சாரியார் மிகச்சிறந்த ஒரு மனிதராக இருந்ததால் திருஷ்டத்யும்னனுக்கு அனைத்து போர்க்கலைகளையும் ஒளிவு மறைவின்றி மிகச் சிறப்பாகவே கற்றுக் கொடுத்தார். அப்படி கற்றுக்கொண்ட திருஷ்டத்யும்னன் கௌரவர்கள் பக்கம் நிற்காமல் பாண்டவர்கள் பக்கம் அணிவகுத்து நிற்கிறான் என்பதை துரியோதனன் துரோணாச்சாரியாருக்கு உணர்த்துகிறான். நீங்கள் கற்றுக் கொடுத்து நீங்கள் உங்கள் மூலமாக பல்வேறு போர் வித்தைகளையும் அறிந்து கொண்டு அந்த திருஷ்டத்யும்னன் உங்கள் பக்கம் நிற்காமல் நமது எதிரியின் பக்கம் நிற்கிறான், கொஞ்சம் பாருங்கள் என்று துரியோதனன் இங்கு சொல்வதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே துரோணாச்சாரியார் அவர்களே, நீங்கள் கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் மிகவும் லாவகமாக உங்கள் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் பாசத்திற்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் உங்கள் கடமையை மட்டுமே செய்ய வேண்டும். அதாவது கௌரவர்களுக்கு விசுவாசமாக மட்டுமே நீங்கள் போரிட வேண்டும் என்ற கோரிக்கையை துரியோதனன் வைத்தான். அதே சமயம் உங்களின் அன்பிற்குரிய மாணவர்களான பாண்டவர்களும் நமது எதிரிகளாகவே இருக்கின்றனர். குறிப்பாக பாண்டவர்களில் அர்ஜுனன் உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு சீடன். அந்த சீடனுடனும் நீங்கள் போர் செய்கையில் கௌரவர்களுக்கு ஆதரவாக மட்டுமே நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை துரியோதனன் துரோணாச்சாரியாருக்கு உணர்த்தினான். உங்களுடைய மாணவர்கள் மீதோ இல்லை உங்களுக்கு வேண்டியவர்கள் மீதோ உங்களுக்கு ஏற்படும் கருணையானது போர்க்களத்தில் தோல்விக்கே இட்டுச் செல்லும் என்பதை துரியோதனன் மிகவும் லாவகமாக துரோணாச்சாரியாருக்கு உணர்த்தினான்.